oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதிய நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கும் கூட்டம் நடைபெற்றது. சோளிங்கர் நகர செயலாளர் மா எழிலரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏழுமலை, காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பொறுப்பாளர்கள் ஜோதி, நாகராஜ், வழக்கறிஞர் தனசேகர் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் தலைமையேற்று சோளிங்கர் தொகுதி காவிரிப்பாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட புதிதாக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கினார். கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் காந்திராஜ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் மாபெரும் வெற்றி பெறும். தளபதி விஜய் அவர்களை தமிழக முதல்வராக ஆக்க கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையோடு அயராது பாடுபட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி அடைந்து திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். கட்சிக்கு ஆணிவேராக இருக்கும் கிளை செயலாளர்கள், நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற பொறுப்பாளர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். மேலும் புதிய நிர்வாகிகளை சேர்க்க வேண்டும் என பேசினார். இதில் நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ஒரு பூத்துக்கு இருபது நபர்களை நியமனம் பண்ணணும். ஒரு பூத்துல இந்த சோளிங்கர் நகரத்தோட சேர்மேன், கவுன்சிலர் பத்து நபர்களை நம்ம ஃபாலோ பண்ணா போதும். அந்த பத்து பேர் யாரு? நம்ம வீட்லயே ஆல்ரெடி நாலு வாக்காளர் இருப்பாங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே சார், வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. ஓகே ஓகே சார். காவேரி பக்கம் ஒன்று கொஞ்சம் அப்படியே கூட பாருங்க சார். இங்க சார், நல்லா கொஞ்சம் தள்ளி வாங்க சார். இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. கூட இருக்கிறவங்க இங்க கொஞ்சம் பாருங்க சார். மொபைல் கொஞ்சம் தொலை எடுத்துக்கோங்க சார்.
அடுத்ததாக விக்னேஷ். அடுத்தது சோளிங்கர் நகரம். சோளிங்கர் சோளிங்கர் நகரம்.
ஓகே, கொடுங்க.
நகர செயற்குழு உறுப்பினர், நகர செயற்குழு உறுப்பினர், சோளிங்கர் நகரம்.
சார், ஒரு ஒன் செகண்ட் டக்குனு இல்லைங்க சார். வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க சார். நல்லா சார், இங்க பாருங்க.
நகர செயற்குழு உறுப்பினர்.